தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மேலூர் டங்ஸ்டன் சுரங்கம் சீமான் தலைமையில் எதிர்ப்பு போராட்டம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். மேலூர் அழகர்மலை அரிட்டாப்பட்டி பல்லுயிர் மண்டலத்தில் டங்ஸ்டன் கனிம சுரங்கம் அமைப்பதற்கு இந்துஸ்தான் நிறுவனத்திற்கு மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளது. அனுமதி அளித்த பொழுது தமிழக அரசு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை என்று பாஜக சொல்கிறது. டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கப்பட்டால் அந்த பகுதியில் உள்ள மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும், இயற்கை விவசாய நிலங்கள் பாதிக்கப்படும். ஆகவே டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதை எதிர்த்து பல்வேறு கட்சியினர் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். நேற்றைய தினம் கூட தமிழக சட்டசபையில் தனி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு மத்திய அரசுக்கு அனுப்பப்பட்டது. அதெல்லாம் ஏட்டளவில் தான் உள்ளது. ஆகவே பொதுமக்களின் உணர்வை புரிந்து கொள்ளும் விதமாக 13ஆம் தேதி காலை மேலூரில் மேலூர் பேருந்து நிலையத்துக்கு அருகில் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் தலைமையில் டங்ஸ்டன் கனிம சுரங்கம் எதிர்ப்பு போராட்டம் நடைபெறுகிறது. தென் மாவட்டங்களை சார்ந்த நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் திரளாக இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்கிறார்கள். மத்திய அரசு டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கப்படுவதை கைவிட வேண்டும், இந்துஸ்தான் நிறுவனத்திற்கு அனுப்பப்பட்ட அனுமதியை ரத்து செய்ய வேண்டும் என்ற வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. நாம் தமிழர் கட்சி உறவுகள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும்.